சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். லக்கணத்தின் குணங்கள். மேச லக்கணத்தினுடைய குணத்தை குண வீடியோவை நேற்று பார்த்த நிலையில் இன்று ரிஷப லக்கணத்துக்கு உண்டான குணத்தை பார்ப்போம். ரிஷப லக்கண இந்த குணங்கள் ரிஷப ராசிக்கும் பொருந்தி வரும். முதல்ல ஒருவருடைய குணத்தை தீர்மானிப்பது லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி அவர்களை பொறுத்து, அவர்களோடு சம்பந்தப்பட்ட கிரகங்களை பொறுத்தும் குணங்கள் மாறும். அப்படி குணங்கள் அமைந்து இருக்கும் பொழுது தசாபுத்திகள் தசாபுத்திகளுக்கு த தகுந்தாற்போல குணங்கள் சிறிது மாறுபடுவதும் உண்டு. இது பொதுவான ஜோதிட செய்தி. இப்போ ரிஷப லக்கணத்தை பார்ப்போம். ரிஷபம் சுக்கிரனுடைய, அதாவது இரண்டாம் நிலை சுபக்கிரகத்தினுடைய வீடு. இது ஸ்திர வீடு. அதாவது சரம்னா வேகமாக இருக்கும், ஸ்திரம்ங்கிறது நடுத்தரமான அமைப்பாக இருக்கும், வேகம் குறைவாக உள்ளதாக இருக்கும். சுக்கிரன் வந்து ஒரு இனிமையான கிரகம். அப்போ ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்கள் கலைநயமிக்க இனிமையான குணங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். இது பொது பலன். இப்போ லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, லக்னாதிபதி ஆட்சியாக இருக்காருன்னு அர்த்தம். வலிமையாக லக்கணம் வலிமையாகுது. அந்தந்த லக்கண அதிபதிகள் அந்தந்த லக்கணத்தில் இருந்தால் வலிமையாக இருப்பார்கள். இப்போ சுபக்கிரகம், அப்போ ஆள் வந்து வலிமையாக இருப்பாங்க, நல்ல எண்ணங்கள் இருக்கும், கலை ரசனைகள் இருக்கும், மனைவி மேல் பிரியம் இருக்கும், வேலையில் ஆர்வமாக இருக்கும், சிந்தனை நல்ல சிந்தனைகள் இருக்கும். இந்த ரிஷப லக்கணத்துக்கு சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தால். வேறு கிரகம் பார் பார்த்துச்சுன்னா அது வேறு பலன்கள் வரும். சுக்கிரன் குரு பார்த்துட்டா இன்னும் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக அந்த லக்கணாதிபதி ஜாதகர் இருப்பார். அடுத்து லக்கணத்தில் சூரியன் இருந்தால் தலைமை பண்பு இருக்கும், அரசு வேலையில் ஆர்வம் இருக்கும், வாகன விரும்பியாக இருப்பாங்க, தாயாருடைய சிந்தனைகள் அவங்களுக்கு நிரம்பி இருக்கும், கல்வியில் ஆர்வம் உள்ளவராக இருப்பாங்க. அதையும் குரு பார்த்துட்டா இன்னும் மேன்மைப்படும். வேறு துஷ்ட கிரகங்கள் பார்த்துட்டா பலன் கம்மியாகும், அவ்வளோதான். அடுத்து லக்கணத்தில் சந்திரன் இருந்தால் ராசியும் லக்கணமும் ஒரே இதாகுது. அப்போ இன்னும் ம மகா ஸ்ட்ராங் அப்படிங்கிற அமைப்பில் அவங்க இருப்பாங்க. தோற்றம் இருக்கும், நல்ல தோற்றம் இருக்கும், சகோதர நினைப்புகள் இருக்கும், தாயார் சிந்தனை இருக்கும், தாம்பத்திய அந்த நினைப்புகள் அதிகமாக இருக்கும், மனைவியை பிரியமாக வைத்திருப்பார்கள். அடுத்து லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் கோபம் இருக்கும், சகோதர நினைப்புகள் இருக்கும், மனைவி நேசங்கள் இருக்கும். அவரே கொஞ்சம் ஸ்பீடாகத்தான் இருப்பார். செவ்வாய்ங்கிறது ஒரு வேகமான கிரகம்.
முன் யோசனை இல்லாமல் எடுக்கிற முடிவுகளால் வருத்தப்படக்கூடிய அந்த இருக்கும். அப்போ அதை நம்ம தவிர்த்துக்கிறணும். குரு பார்த்தால் ப பலன் மாறும். லக்கணத்தில் புதன் அருமையான அமைப்பு, யூகம் நல்லா இருக்கும். புதன் குடும்ப நேசம், கல்வியில் ஆர்வம் இருக்கும். தாய்மாமனுடைய உதவிகளை பெறக்கூடிய எண்ணங்கள் அவருக்கு இருக்கும். தாய்மாமனை நேசிக்கக்கூடிய குணங்களும் இருக்கும். மனைவி மக்கள் மேலே பிரியமாக இருப்பார். கணித திறமை இருக்கும். அடுத்து லக்கணத்தில் குரு நல்ல குணம். குருனால நல்ல குணம், நல்ல சிந்தனை. வெளியூரில் போய் வசிக்கக்கூடிய எண்ணங்கள் அவருக்கு இருக்கும். வெளியூர் பயணம் பண்ணுறது, பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கும். அந்த வெளியூர் வெளியூரில் தான் அவருக்கு படைப்பு ஏற்படுறதுக்கு அவருக்கே சிந்தனை இருக்கும். நம்ம சிந்தனையின் அடிப்படையில் தான் அந்த கிரகங்கள் செயல்படுத்தும். புத்திர சிந்தனையும் இருக்கும் குரு. லக்கணத்தில் சனி நிதான குணம். சனினால நிதானம்தான். தந்தையார் நேசம், தந்தையார் தொழிலை செய்கிறதுக்கு அவருக்கு ஆர்வம், தொழில் ஆர்வம் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். குறை சொல்கிற அமைப்புகள் இந்த சனியுடைய அமைப்பில் இருக்கும். இந்த பலன்கள் பூரா வந்து ஒவ்வொரு கிரகமும் பார்க்கும் பொழுது மாறுபடும். குரு பார்த்துச்சுன்னா அந்த குணங்கள்லாம் பாதியாக குறைஞ்சிரும். அப்போ அந்த கிரக குரு பார்க்குற பாகை ரீதி, அதாவது நேருக்கு நேரம் சனியை பார்க்குறாரா ஓரத்தில் இருந்து பார்க்குறாரான்னா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த சிந்தனைகள்லாம் மாறும். பொதுவாக ரிஷப லக்கணம் ஒரு நல்ல மேன்மையான லக்கணம், ஒரு இனிமையான லக்கணம் தான். நம்ம கிரக நிலைகளை படி தான் அந்த நமக்குடைய அந்த வெளிச்சங்கள், இருட்டு, இந்த மாதிரி அமைப்பை வச்சு தான் அந்த குணத்தினுடைய மேன்மையை நம்ம சொல்லணும். ராகு ராகு கடும் இருட்டு இருந்துச்சுனாலே எல்லாமே தடை தாமதம். சிந்திக்கிறதுக்கு கொஞ்சம் பிரைட்டாக இருக்காது. அந்த இருட்டுங்கிறது நம்ம மூளை லக்கணத்தில் இந்த ராகுங்கிற இருட்டு இருந்துச்சுன்னா சிந்திக்கிற திறன் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத இதை நம்ம எடுக்கணும். அதே மாதிரி அந்நியர்கள், பிற மதத்துக்காரவங்களாம் நேசிக்கக்கூடிய தன்மை இருக்கும். பிற மதத்துக்காரர்கள், பிற ஜாதிக்காரவங்க, நமக்கு அந்நியர்கள், நமக்கு தெரியாதவங்க இருக்காங்கள, அவங்களுடைய நேசங்கள் அவெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும் ஜாதகருக்கு. கேது இருந்தால் மகா நுட்பமாக இருக்கும் சிந்தனை, நல்ல கூரிய சிந்தனை. கேது இருந்தாலே லக்கணத்தில் கூரிய சிந்தனைகள் இருக்கும், ஞானம் இருக்கும். இதெல்லாம் வந்து லக்கணத்துடைய பொது பலன். தனிப்பட்ட ஜாதகத்தில் அவங்கவுங்களுக்கு உள்ள கிரக நிலைகள், ஆனால் இது எழுபது சதவீதம் சரியாக இருக்கும். தனிப்பட்ட ஜாதகத்தில் அவங்களுடைய பிளானட்ரி பொசிஷன் இருக்குல்ல, அது மாறும் பொழுது மாறும். அது குணம். ஆனால் அடிப்படை இதுதான். சனி இருந்தால் நிதானம் இருக்கும், குரு இருந்தால் நல்ல குணம், புதன் இருந்தால் அறிவுத்திறன், சுக்கிரன் லக்னாதிபதி இருந்தால் இனிமையான சிந்தனை, கலை ஆர்வம், இப்படித்தான். செவ்வாய் இருந்தால் கோபம், சூரியன் இருந்தால் தலைமை பண்பு, இப்படித்தான் அந்த பலன்கள் பூரா.
இதில் அடுத்தடுத்த வீடியோக்களில் ரெண்டு கிரகங்கள் இருந்தால் லக்கணத்தில் அப்படிங்கிற வீடியோக்கள் கூட தரலாம். இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கிடலாம். மேலோட்டமாக பார்த்துட்டு பலன்கள் கேட்டு வரும்பொழுது எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்தீங்கன்னா மிக குறைந்த கட்டணம் தான், தெளிவாக பலனை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். திருமண பொருத்தம், வேலை அமைப்புகள், இது வெளியில் போய் பிழைக்கிற அமைப்புகள், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, எல்லா எதாக இருந்தாலும் தெளிவாக நீங்கள் பலனை வாட்ஸ்அப் முறையில் கேட்டுக்கிடலாம். நாளை மிதுன லக்கணத்துக்கு உண்டான குணங்களை பார்ப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.